ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம லன்ச் பாக்ஸ் ரெசிபியில் மின்ட் ரைஸ் தான் ட்ரை பண்ண போகிறோம். எப்படின்னு பார்ப்போமா? மின்ட் ரைஸ் வந்து குழந்தைகளுக்கு ஹெல்த்தியும் கூட. இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கணும். அதில் மின்ட் ஒரு கைப்பிடி எடுத்துக்கிட்டோன்னா அதுக்கு குறைவாக கொத்தமல்லி எடுத்துக்கணும். ஒரு பச்சை மிளகா, ஒரு டீஸ்பூன் ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம இதை ரெடி பண்ணி வச்சுக்கணும்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து.
அப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரை வச்சு ஆயில் போட்டுக்கணும். இதில் ஸ்பைசஸ் எல்லாம் நம்ம ஆட் பண்ணிக்கணும். எப்பவும் போல் பிரியாணிக்கு நம்ம எப்படி தாளிப்போமோ அதே மாதிரி ஸ்பைசஸ் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் வெங்காயம் ஆட் பண்ணிக்கணும். வெங்காயம் வதங்கறதுக்காக கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணிக்கணும். தக்காளி வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கணும். ரெண்டு தடவை நல்லா கலரி விட்டுக்கலாம். லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருந்த பட்டாணி ஆட் பண்ணிக்கலாம். சும்மா கொதி வந்த டைமில் நம்ம இப்போது ரைஸோட அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அளவு தண்ணி ஆட் பண்ணி 2 to 3 minutes அப்படியே விட்டுருங்க. லோ ஃப்ளேம்லேயே நல்லா கொதித்து வரும்போது நம்ம வந்து ரைஸ் ஆட் பண்ணிக்கணும். ரைஸ் ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு 4 to 5 whistles வந்து நம்ம விட்டுறலாம். விட்டு ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து நெய் ஆட் பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணி நம்ம வந்து கலரி விட்டோம்னா மின்ட் ரைஸ் ரெடி ஆயிரும். இது ரொம்ப ஹெல்த்தியும் கூட, சாப்பிட்றக்கும் நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். லன்ச் பாக்ஸ் ரெசிபியில் இது ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன் பாட் ரெசிபி, ஈஸியான recipe. Thank you.